ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தீவிர முயற்சியின் அடையாளங்கள். தூய்மையான சங்கல்ப சொரூப ஸ்திதியின் அனுபவம் செய்கின்றீர்களா? அநேக எண்ணங்களை முடித்து ஒரு தூய எண்ணம் மட்டும் இருக்கும்படியான இந்த ஸ்திதியை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஸ்திதியே சக்திசாலி, அனைத்து கர்ம பந்தனங்களில் இருந்தும் விடுபட்ட மற்றும் அன்பான ஸ்திதி அப்படின்னு சொல்லப்படுது. அத்தகைய விடுபட்ட மற்றும் அன்பான ஸ்திதியில நிலைத்திருந்து பிறகு கர்மம் செய்வதற்காக கீழே வரணும். எப்படி ஒருவருடைய இருப்பிடம் உயரமான இடத்துல இருக்குது அப்படின்னா ஏதாவது காரியம் செய்வதற்காக கீழே இறங்கி வருவாங்க. கீழே இறங்கினாலும் கூட தனது உண்மையான இருப்பிடத்தை மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி தனது உயர்ந்த ஸ்திதி, அதாவது உண்மையான இருப்பிடத்தை ஏன் மறந்துடுறீங்க? அவ்வப்பொழுது காரியம் செய்வதற்காக அல்ப காலத்துக்காக கீழே இறங்குறோம் அப்படின்னு புரிந்து கொண்டு நடங்க. ஆனால் சதா காலத்திற்கான உண்மையான ஸ்திதி அதுதான். பிறகு எவ்வளோதான் காரியம் செஞ்சாலும் கர்ம யோகிக்கு சமமாக கர்மம் செய்து கொண்டிருக்கும் போதும் தன்னுடைய உண்மையான ஸ்திதி மற்றும் இருப்பிடத்தை மறக்க மாட்டீங்க. இந்த நினைவுதான் சக்தி கொடுக்குது. நினைவு குறைவாக உள்ளது அப்படின்னா சக்தியும் குறைவாக இருக்கும். சமர்த்தி என்றால் சக்தி அப்படின்னு பொருள். மாஸ்டர் சர்வ சக்திவானினுடைய பிறப்புரிமை எது? சர்வ சக்திகள் தான் மாஸ்டர் சர்வ சக்திவானின் பிறப்புரிமையாகும். எனவே இந்த நினைவு சொரூபமானது பிறப்புரிமை என்ற ரூபத்தில் எப்பொழுதும் இருக்கணும். எப்பொழுதும் தனதுடைய பிறப்புரிமை தன்னுடனேயே உள்ளதாக அனுபவம் செய்கிறீங்களா? தன்னை நல்ல குழந்தை அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? யாரெல்லாம் அமர்ந்திருக்கீங்களோ நீங்கள் அனைவரும் தங்களை நல்ல குழந்தைகள் என புரிஞ்சிருக்கீங்களா? சிலர் நல்ல குழந்தைகளாக இருக்கிறோம் என்று கூறினர், சிலர் ஆகி கொண்டிருக்கின்றோம் என்று கூறினர். நல்ல குழந்தை ஆகி கொண்டு இருக்கிறீர்களா அல்லது பிரமாணமாக நிரூபணமாகி கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை நல்ல குழந்தையாக இல்லை அப்படின்னா நினைவு யாத்திரையும் கூட செய்ய முடியாது. இறுதி வரை ஒருவேளை நல்ல குழந்தை ஆவதற்கான முயற்சி செய்வீங்க அப்படின்னா எப்பொழுது பிரமாணத்தை காண்பிப்பீங்க? இரண்டு நான்கு வருடங்களில் நல்ல குழந்தை ஆவீங்க. அதற்கு பிறகு இரண்டு மூன்று வருடங்களில் ப்ரூஃப் காண்பிப்பீங்களா? நீங்கள் நல்ல குழந்தைங்க ஆவீங்க. ஒருவேளை நல்ல குழந்தையாக இல்லை அப்படின்னா தன்னை சமர்ப்பணமானவங்க அப்படின்னு புரிஞ்சிருப்பீங்களா? சமர்ப்பணம் ஆகிவிட்டீங்களா அல்லது இனிமேல் சமர்ப்பணம் ஆகணுமா? ஆகையினால சமர்ப்பணம் ஆவது நல்ல குழந்தையாகுவது இல்லையா? என்ன புரிந்ததா? யார் ஸ்ரீமத்தின் ஆதாரத்தில் வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டு இருக்கிறாங்களோ, தன்னை ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களை நல்ல குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அவ்வப்பொழுது அதிக சிந்தனை கூட முடிவை மாத்திடுது. எப்படி பரீட்சை நேரத்தில் பரீட்சை எழுதுவதற்கு பதிலாக கேள்வியினுடைய சிந்தனையிலேயே இருந்துடுறாங்க அப்படின்னா பரீட்சை எழுத முடியாது. ஆகையினால அதிக யோசனையில் செல்லக்கூடாது. நல்ல குழந்தைகளாக இருப்பதனாலேயே ஸ்ரீமத் படி நடந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு தந்தை அறிவாங்க. மீதம் இருப்பதோ ப்ரூஃப் காண்பதற்கான விஷயம். அதுவும் ஒவ்வொருவரும் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப காண்பித்து கொண்டே இருக்கீங்க மற்றும் காண்பித்து கொண்டே இருப்பீங்க. எந்த அளவு தந்தைக்கு குழந்தைகள் மீது நிச்சய புத்தி இருக்குதோ அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு தன்னிடத்துல நிச்சய புத்தி குறைவாக இருக்கு. ஆகையினால ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கிடைக்குது அப்படிங்கிற அந்த ரிசல்ட் அவ்வப்பொழுது தென்படுது. எப்படி தந்தை மீது நம்பிக்கை, படிப்பின் மீது நம்பிக்கை இருக்குதோ அதே மாதிரி தன் மீதும் கூட ஒவ்வொரு நேரமும் மற்றும் ஒவ்வொரு எண்ணமும் நிச்சய புத்தி உடையவராகி செயல்களை செய்யணும். ஆனால் அதில் குறைபாடு இருக்குது. இந்த குறையை எப்பொழுது நிறைப்பீங்க? இரண்டு மூன்று வருடங்கள் வரையிலா? இரண்டு மூன்று வருடங்கள் என்பதை ஒருபொழுதும் கனவிலும் கூட கொண்டு வரக்கூடாது. என்ன சொல்லணும்? இப்பொழுதே என்று சொல்லணும். யார் தீவிர முயற்சியாளர்களோ அவங்களுடைய வாயிலிருந்து எப்பொழுது என்ற வார்த்தை வெளிப்படாது. அவங்க சதா இப்பொழுது என்று சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்பொழுதே செய்தும் காண்பிப்பாங்க. இது தீவிர முயற்சி. மேலே சென்று கொண்டே இருக்கீங்க அப்படின்னா அருகாமையில் இருக்கணும் இல்லையா? ஒருவேளை இரண்டு மூன்று வருடங்கள் என்ற எல்லை வச்சீங்க அப்படின்னா தீவிர முயற்சியாளர்களுடைய வரிசையில் வருவீங்களா?
தீவிர முயற்சியாளர் என்பதன் அர்த்தமே எந்த பலவீனமான விஷயம் அல்லது குறைபாடு நம்மிடம் தென்படுதோ அதை அப்பொழுதே முடித்து விடுவது. நினைவு இருக்குது அப்படின்னா நினைவின் கூடவே சக்தியும் இருக்கிற காரணத்தினால எந்த ஒரு குறையையும் முழுமையடைய செய்வது என்பது சாதாரண காரியமாக யோசிக்காமலேயே தானாக நடந்தேறி விடுகிறது. இது இயல்பாக நடந்துருது. இத்தகைய முயற்சி செய்வதற்காக நாளுக்கு நாள் என்ன படிப்பினை கிடைக்குதோ அதன் சொரூபத்தை உருவாக்கிக்கிட்டே செல்லுங்க. படிப்பினைகளை படிப்பினை என்ற ரீதியில் புத்தியில் வைக்காதீங்க. ஆனால் ஒவ்வொரு படிப்பினையையும் சொரூபமாக ஆக்குங்க. அப்பொழுது என்ன ஆகிடுவீங்க? உங்கள் உண்மையான சொரூபத்தின் மகிமையான ஞான சொரூபம், அன்பு சொரூபம், ஆனந்த சொரூப ஸ்திதி உருவாகிடும். கருத்து என்ற ரூபத்தில் மட்டும் புத்தியில் வைக்காதீங்க. ஆனால் கருத்தை நடைமுறை சொரூபமாக ஆக்குங்க. பிறகு எப்பொழுதும் புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருக்க முடியும். இப்பொழுது பெரும்பான்மையாக கருத்துக்களை கருத்து என்ற ரீதியிலேயே தாரணை செய்கிறீங்க, வர்ணனை செய்கிறீங்க. ஆனால் யார் கருத்தை சொரூபத்தில் கொண்டு வருவாங்களோ அவங்க வர்ணனை செய்வதற்கு பதிலாக காட்சி காண்பிக்கக்கூடிய மூர்த்தியாக ஆகிடுவாங்க. ஆகினால இந்த முயற்சியை செய்து கொண்டே செல்லுங்க. வர்ணனை செய்வது என்பது மிகவும் சுலபம், மனனம் செய்வதும் சுலபம். எதை மனனம் செய்கிறீங்களோ, எதை வர்ணனை செய்கிறீங்களோ அதன் சொரூபமாகி மற்ற ஆத்மாக்களுக்கும் கூட சொரூபங்களின் அனுபவங்களை செய்வீங்க. அத்தகையவர்களையே நல்ல மற்றும் ப்ரூஃப் காண்பிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல குழந்தைகளை நம்பிக்கையானவர்கள் மற்றும் கட்டளைப்படி நடக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அனைவரும் தங்களை கட்டளைப்படி நடக்கிறவங்க அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? வெற்றிக்கான வரதானம் உள்ளது அப்படின்னா வெற்றி எதனால கிடைக்கிது? எப்பொழுது கட்டளைப்படி நடக்கிறீங்களோ அப்பொழுதே கிடைக்கிது. நீங்கள் கட்டளைப்படி நடக்கிறவங்க இல்லையா? ஸ்தூலத்தில் கட்டளைப்படி நடப்பதற்கான சக்தி கூட சூட்சமத்தின் ஆதாரத்தில் இருக்குது. நிரந்தரமாக கட்டளைப்படி நடக்க முடியுதா? முக்கியமான கட்டளை எது? நிரந்தரமாக நினைவில் இருங்க மற்றும் எண்ணம் சொல் செயல்ல தூய்மையாக இருங்க. தூய்மை ஆகுங்க, யோகி ஆகுங்க அப்படின்னு பிறருக்கும் சொல்றீங்க.
பிறருக்கு எதை சொல்றீங்களோ அதுவே முக்கியமான கட்டளை இல்லையா? எண்ணத்தில் கூட தூய்மையற்ற நிலை அல்லது அசுத்தம் இருக்கக்கூடாது. இதையே சம்பூர்ண தூய்மை அப்படின்னு சொல்றாங்க. அத்தகைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவங்களாக ஆகி இருக்கீங்க இல்லையா? சக்தி சேனை முழுவதும் தூய்மையானவங்க மற்றும் யோகிகளாக இருக்கீங்களா அல்லது இப்பொழுது ஆக வேண்டுமா? நிரந்தர யோகிகளாகவும் இருக்கீங்க. நிரந்தரம் அப்படின்னா எண்ணத்துல கூட அசுத்தம் இல்லாத நிலை. எண்ணத்தில் கூட ஒருவேளை பழைய அசுத்த சமஸ்காரங்களை தொட்டாலும் கூட சம்பூர்ண தூய்மை அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி ஸ்தூல உணவை ஒருவர் சுவீகாரம் செய்யலை, ஆனால் கைப்பட்டாலும் கூட தன்னை உண்மையான வைஷ்ணவர் என்று நினைக்க மாட்டார். ஒருவேளை புத்தி மூலம் கூட அசுத்த எண்ணம் அல்லது பழைய சமஸ்காரத்தை எண்ணத்தளவுல தொட்டா கூட சம்பூர்ண வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒருவேளை முறையற்ற காரியத்தை ஒருவர் பார்க்குறாங்க அப்படின்னா பார்ப்பதனுடைய தாக்கம் ஏற்பட்டுடுது, அதனுடைய கணக்கும் கூட உருவாகிடுது. இந்த கணக்கின்படி சிந்திக்கிறீங்க அப்படின்னா பழைய சமஸ்காரம் மற்றும் அசுத்த எண்ணத்தை புத்தியில் தொட்டால் கூட சம்பூர்ண வைஷ்ணவர் அல்லது சம்பூர்ண தூய்மை அப்படின்னு சொல்ல முடியாது. முயற்சிக்கான லட்சியம் எந்த அளவு வச்சிருக்கீங்க, அந்த அளவு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இப்பொழுது இந்த சமயம் வரை இருப்பது அழகா அப்படின்னு இப்போ சிந்திச்சு பாருங்க. இப்பொழுது வரை குழந்தை பருவ விளையாட்டை விளையாடி கொண்டு இருக்கீங்களா அல்லது அவ்வப்பொழுது குழந்தை பருவ விளையாட்டை விளையாடுவதற்கான விருப்பம் உள்ளத்துல வருதா? அங்கேயே படைத்து அங்கேயே பாலனை செய்து மற்றும் அங்கேயே விநாசமும் செய்வது, இது என்ன விளையாட்டு? அது பக்தி மார்க்கத்தின் மூட நம்பிக்கையின் விளையாட்டு. மாயை அவசியம் வரும். ஆனால் இப்பொழுதைய நிலையினுடைய அனுசாரம், சமயத்தின் அனுசாரம் விடை பெற்று செல்வதற்காகவே வந்தாக வேண்டும். தொந்தரவு செய்வதற்காக வரக்கூடாது. நமஸ்காரம் செய்வதற்கு வரட்டும். இப்பொழுது செல்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டாமா? கொஞ்ச சமயம் நமஸ்காரத்தை பார்க்க போறீங்களா அல்லது கிளம்ப போறீங்களா? சக்திகளை அனைவரும் அனுபவம் செய்யணும். பாப்தாதா இவற்றையும் தியாகம் செய்து இந்த பாக்கியத்தை பாண்டவர்கள் மற்றும் சக்திகளுக்கு வரதானமாக கொடுக்கறாங்க.
ஆகையினால சக்திகளின் பூஜை அதிகமாக நடக்குது. இப்பொழுதிலிருந்தே சக்திகளை பக்தர்கள் அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தம் கேக்குதா? எந்த அளவு முன்னேறி செல்வீங்களோ அந்த அளவு ஒரு மூர்த்திக்கு முன்னால் பக்தர்கள் தூபம் ஏற்றி மகிமை பாடுவதாக அனுபவம் செய்வீங்க. நடைமுறையில் அந்த நறுமணத்தை அனுபவம் செய்வீங்க மற்றும் அவர்களுடைய அழைப்பை முன்னால் இருந்து அழைப்பதாக அனுபவம் செய்வீங்க. எப்படி தொலைநோக்கி மூலம் தூரத்தில் உள்ள காட்சி மிகவும் அருகாமையில் காண முடியுதோ அதே மாதிரி தெய்வீகமான ஸ்திதி தொலைநோக்கியின் காரியத்தை செய்யும். இதுவே சக்திகளுடைய நினைவின் சித்தி ஆகும், அதாவது வெற்றி ஆகும். மற்றும் இந்த இறுதி சித்தியை பிராப்தியாக அடையும் காரணத்தினால சக்திகளின் பக்தர்கள் சக்திகள் மூலம் ரித்தி சித்தியை அடைவதற்கான ஆசை கொள்றாங்க. எப்பொழுது சித்தியை பார்ப்பார்களோ அப்பொழுது சமஸ்காரம் நிறையும் இல்லையா? எனவே அத்தகைய தன்னுடைய நினைவின் சித்தி சொரூபம் முன்னால் வருதா? எப்படி குழந்தை தந்தையை வெளிப்படுத்துகிறாரோ அதே மாதிரி அதற்கு கைமாறாக நீங்கள் தந்தையை வெளிப்படுத்துகிறீர்களா? பாப்தாதா பிரத்யட்ச ரூபத்தில் இந்த நடிப்பை பார்ப்பது கிடையாது. ஆனால் சக்திகள் மற்றும் பாண்டர்களுடைய நடிப்பு இது. எனவே ஒரு வினாடி கூட ஒரு எண்ணம் கூட கட்டளைப்படி அல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த அளவு நம்பிக்கைக்கு உரியவராக மற்றும் கட்டளைப்படி நடப்பவராகணும். இத்தகையர்களையே கட்டளைப்படி நடக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்பிக்கைக்கு உரியவர் என்று யாரை கூறுறாங்க? யாருக்கு எண்ணத்திலும் கூட மற்றும் கனவுல கூட தந்தையினுடைய மற்றும் தந்தையினுடைய காரியம், தந்தையினுடைய மகிமை மற்றும் தந்தையினுடைய ஞானத்தை தவிர வேறு எதுவுமே தென்படுவதில்லையோ அவர்களே சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க. ஒரு தந்தையை தவிர வேறு எவரும் இல்லை. வேறு எந்த விஷயம் கனவுல நினைவில் கூட தென்படக்கூடாது. இவர்களையே சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய கட்டளைப்படி நடக்கிறவர்களுடைய நடத்தையில் என்ன தென்படும்? உண்மை மற்றும் தூய்மை. பேச்சு வரை மட்டுமல்லாமல் எண்ணத்தளவில் கூட உண்மை மற்றும் தூய்மை இருக்கணும். எந்த அளவு நம்பிக்கை உரியவராக மற்றும் கட்டளைப்படி நடப்பவராக ஆகியிருக்கேன் அப்படின்னு தன்னைத்தானே பார்க்கணும். ஒருவேளை புத்தியினுடைய ஈடுபாடு சதா ஒருவருடன் இருந்தது அப்படின்னா அநேக தொடர்பின் நிறம் ஒட்டாது.
புத்தியின் ஈடுபாடு குறைவாக இருக்கிற காரணத்தினால அநேக விதமான தொடர்பினுடைய கவர்ச்சி தன் பக்கம் இருக்குது. எனவே மற்ற தொடர்பை துண்டித்து ஒரு தொடர்பை இணைத்து கொள்ளணும். இதுவே முதன் முதல் வாக்குறுதியாகும். இந்த வாக்குறுதியை கடைப்பிடிக்கணும். இவர்களையே சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. புரிந்ததா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.